வணக்கம். ஒருத்தர் ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கிற அமைப்பை பொறுத்து அழகான மனைவி அமைவார்கள் அப்படிங்கிற ஒரு கணக்கை நம்ம ஜோதிட குறிப்பில் கொடுத்துருக்குறாங்க. தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு அந்த மாதிரி அமையப்பட்டிருந்தாலோ அப்படி அமைவதற்கான வாய்ப்புகள் குரு பகவான் கொடுத்தாலோ அவருக்கு நன்றி சொல்லுங்கள். சரிங்களா? இது ஒரு பொது பலன் தான். யாருக்காவது இது அமைஞ்சிருந்தால் சந்தோஷப்பட்டுக்குங்க, நல்லது. தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா கீழே வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், அதில் தொடர்பு கொண்டு அதற்கான ஜாதக கட்டணம் கட்டி நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? சரி, பன்னெண்டு வீட்டில் குரு பகவான் இருக்கக்கூடிய அமைப்பை பற்றி ஒரு சிறு குறிப்பு. லக்னத்திலிருந்து ஏழாம் வீட்டில் குரு பகவான் சுபர் சேர்க்கை சுபர் பார்வையுடன் அமர்ந்திருந்தாலே மன வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். சிறப்பான குடும்ப வாழ்க்கை அமையும். நல்ல அழகான வசதியான பெண் மனைவியாக அமைவார் அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் ஜோதிட சாஸ்திரத்தில் எழுதி வச்சுட்டு போயிருப்பாங்க. ஜோதிட ஆசிரியர்கள் சொல்லி கொடுத்துருப்பாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சரிங்களா? இல்லாவிட்டால் வாழ்க்கையே போர்க்களமாக வந்து ஒரு மாதிரி சங்கடத்தோடு இருக்கும் அப்படின்னு சொல்லி ஜோதி ரீதியாக ஒரு விளக்கம் வந்து கொடுக்கப்பட்டிருக்குது. இதை நீங்கள் சைக்காலஜி ரீதியாக நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு அணுகிறதுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா மே மேம்பட்ட தன்மைக்கு கொண்டு போய்க்கலாம். ஜோதிடம் பார்க்காத மனிதர்களும் இந்த உலகத்தில் சிறப்பாக வாழ்கிறாங்க, அவர்களுக்கு இது பொருந்தாது. ஜோதிடம் பார்த்து கொண்டு வாழ்பவர்களுக்கு இது கொஞ்சம் உபயோகப்படும். நவகிரகங்களில் சுபகிரகங்கள் தலை சிறந்த கிரகமாக விளங்குவது குரு பகவான் ஆவார். குரு தனத்திற்கும் புத்திரம், பொருளாதார நிலை, வக்கீல் தொழில், கொடுக்கல் வாங்கல், பொது காரியம், தெய்வீக விஷயங்கள், பூர்வீக புண்ணியம் போன்றவைகளுக்கு காரகன். குரு ஒருவர் ஜாதகத்தில் பலம் பெற்று இருந்தால் பொருளாதார நிலை, பழக்க வழக்கம் மிகச் சிறப்பாக இருக்கும். தனுசு, மீனம் ராசிகள் குருவிற்கு ஆட்சி வீடு. கடகத்தில் குரு உச்சமும் மகரத்தில் நீசமும் பெறுவார். பொதுவாக குரு தனித்து இருப்பது நல்லது அல்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உண்மையிலே நல்லதல்ல. கோச்சார ரீதியாக ஒரு ராசியில் ஒரு வருடம் தங்கும் குரு பகவான் ஜென்ம ராசிக்கு ரெண்டு, அஞ்சு, ஏழு, ஒம்பது, பதினொன்று ஆகிய பாவங்களில் சஞ்சரிக்கும் போது நற்பலனை வழங்குவார். ரெண்டு, அஞ்சு, ஏழு, ஒம்பது, பதினொன்று இதில் வந்து குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறப்போ ரொம்ப சிறப்பான பலன் வந்து கிடைக்க தொடங்கும். குரு பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடங்கள் பலம் பெறும். ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு ஓராண்டுக்கு ஒரு முறை இடப்பெயர்ச்சி அடைவார் குரு பகவான். தான் இருக்கும் இடத்திலிருந்து அஞ்சு, ஏழு, ஒம்பது ஆகிய இடங்களை பார்க்கிறார் குரு என்றால் பொதுவாக எவ்வளவு தோஷம் இருந்தாலும் குரு பார்த்தால் தோஷம் விலகிவிடும் அப்படின்னு சொல்லி ஒரு பலன் வந்து சொல்லப்படுது. குரு பெயர்ச்சி கோச்சார பலனை ஏற்கனவே படித்து பார்த்து நீங்கள் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கக்கூடிய நன்மையை உணர்ந்திருப்பீங்க. இல்லாதவங்களுக்கு கோச்சார பலனை பற்றி பின்னாடி சொல்லும்போது நீங்கள் பாருங்கள். ஒரு ஒரு ஜாதகத்தில் எந்த வீட்டில் குரு இருந்தால் என்ன பலன் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பு வந்து பார்க்கலாம். ஜென்ம குரு ஜாதகத்தில் ஜென்ம குருவாக லக்கணத்தில் அமர்ந்திருப்பார் குரு. பொதுவாகவே குரு ஜென்மத்தில் இருந்தால் சிறந்த பேச்சாளராக இருப்பார். நீண்ட ஆயுள் இருக்கும். நல்ல மனித நட்பு கிடைக்கும். பெரிய மனிதர்கள் விவிஐபியின் தொடர்பு கிடைக்கும். குரு நல்ல நிலையில் இருந்தால் இந்த பலன் கிடைக்கும். அதே நேரத்தில் குரு பலம் இழந்து பாவங்களின் சேர்க்கை பெற்றிருந்தால் உடல்நிலை பாதிப்பு, காரிய தடைகள் ஏற்படும்.
அதே மாதிரி ஜென்ம குரு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நன்மையான அமைப்பில் இருக்கணும், இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம் இருக்க தான் செய்யும்னு சொல்கிறாங்க. இதே குடும்ப குரு அப்படின்னு சொல்கிறது இரண்டாம் இடத்தில் வரக்கூடியது. குரு பகவான் இரண்டாம் வீடான குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து சுபகிரகத்தின் கூட்டணியோடு இருந்தால் பண வரவு அபரிதமாக இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமையாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருப்பார்கள். அந்த வீடே ஆனந்தமயமாக இருக்கும். அதே நேரத்தில் இரண்டாவது வீட்டில் குரு தனித்து இருந்தாலோ வறுமை வாட்டும், பண வருமானத்திற்கு தடுமாறுவார்கள். குரு பாவிகள் சேர்க்கை பெற்றோ பலம் இழந்தோ இருந்தால், பண கஷ்டம் இருந்தாலோ குடும்பத்தில் குருட்சேத்திர போர்தான், ஒரே சண்டையாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி குறிப்பிருக்கப்படுது. தைரியஸ்தான குரு, மூன்றாம் வீடு தான் தைரியஸ்தானம் சொல்கிறது. மூன்றாம் வீட்டில் குரு இருந்தால் செய்யும் முயற்சியில் வெற்றி கிடைக்கும், எதிலும் தனித்துவமாக இருப்பார்கள். அதே நேரம் மூன்றாம் வீட்டில் குரு தனித்து இருந்தாலோ இளைய சகோதர தோஷம் கிடைக்கும். ஆண் கிரக சேர்க்கை இருந்தால் உடன் பிறந்தவர்களால் அனுகூலம் ஏற்படும். பாவிகள் சேர்க்கை பெற்றால் சகோதர தோஷம் ஏற்படும். சரிங்களா? சுகஸ்தான குரு, சுகஸ்தானமான நான்காம் வீட்டில் வந்து குரு இருந்தால் வசதி வாய்ப்பு கிடைக்கும். செல்வம், செல்வாக்கு, ஆசையாக சொத்து யோகம், நல்ல பழக்க வழக்கம், உயர்கல்வி யோகம் ஏற்படும். நான்காம் வீட்டில் குரு தனித்து பலமிழந்து இருந்தால் அசையாத சொத்து அமைய தடைகள் ஏற்படும். எங்கே தனித்திருந்தாலும் அந்த இடம் வந்து குரு குருவினால கெட்டு போயிடுது. புத்திர தோஷம், ஐந்தாம் வீட்டில் குரு இருந்தால் நல்ல அறிவாற்றல் ஏற்படும். பரந்த மனப்பான்மை, பொதுக்காரிய ஈடுபாடு ஏற்படும். சிறந்த குடும்ப வாழ்க்கை அமையும். பெரியோர்களின் ஆசி கிடைக்கும். இது அஞ்சாம் வீட்டில் இருந்ததுன்னா. இல்லைன்னா புத்திர தோஷம் ஏற்படும். புத்திர தோஷம் ஏற்படும். அதே நேரத்தில் எதுக்காக குரு தனிச்சிருந்தா, குரு தனித்திருந்தாலும் புத்திர தோஷம் ஏற்படும். அதே நேரத்தில் சுபகிரகத்துடன் சேர்க்கை பெற்றிருந்தால் சிறப்பான புத்திர பாக்கியம் அமையும். ஆரோக்கியம், ஆறாம் வீடான ருணரோக சத்ரு ஸ்தானத்தில் குரு இருந்தாருன்னா எதிரிகளை வெல்லும் அமைப்பு ஏற்படும். பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். நோய்கள் நீங்கும். நீண்ட ஆரோக்கியம் அமையும். சிறப்பான குடும்ப வாழ்க்கை ஏற்படும். அதே நேரம் ஆறாம் வீட்டில் குரு பலம் இழந்து இருந்தால் வயிறு கோளாறு ஏற்படும். பெரியவர்கள் சாபம், மனக்குறை ஏற்படும். இதெல்லாம் வந்து தனித்திருந்ததுன்னா. குரு ஏழில் மனைவியால் யோகம். ஏழாம் வீடு களஸ்திரஸ்தானம். ஜென்ம லக்னத்தில் இருந்து குரு ஏழாம் வீட்டில் சுபர் சேர்க்கை சுபர் பார்வையுடன் இருந்தால் மன வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். சிறப்பான குடும்ப வாழ்க்கை அமையும். நல்ல அழகான வசதியான பெண் மனைவியாக அமைவாள். அதே நேரம் ஏழாம் வீட்டில் ஆட்சி உச்சம் பெற்றால் கேந்திராதிபதி தோஷம் உண்டாகும். பாவிகள் சேர்க்கை பெற்றால் மன வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படும். திருமணம் நடந்தாலும் மன உரிவு மன முறிவு ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. எதனால்? கேந்திராதிபதி தோஷம் ஏற்படுது இல்லையா? அப்போது எப்போ ஏழாம் வீட்டில் ஆட்சி உச்சம் பெற்றால் கேந்திராதிபதி தோஷம் உண்டாகுமாமா. அப்போ ஏழாம் வீட்டில் வந்து குரு ஆட்சி உச்சம் பெற்றாருன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் பாவிகளோட சேர்க்கை பெற்றாலும் பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ ஒரு பக்கம் நன்மைன்னு சொல்லக்கூடிய அதே குரு வந்து பாருங்கள், தனித்திருந்தால் ஒரு மாதிரி, சேர்க்கை பெற்றிருந்தால் ஒரு மாதிரின்னு மாறி மாறி நடக்கும். இது எட்டில் குரு அஷ்டகுருன்னு சொல்லுவாங்களாமா. எட்டாம் இடம் அஷ்டஸ்தானத்தில் குரு இருந்தால் நீண்ட ஆயுள், ஆரோக்கியம் ஏற்படும். திடீர் பண வரவு கிடைக்கும். வாழ்க்கை அமைதியாக இருக்கும். அதே நேரம் குரு தனித்தோ பாவிகள் சேர்க்கையோ பெற்றோ இருந்தாலே பலம் இழந்து இருந்தாலோ நோய் பாதிப்பு ஏற்பட்டு பித்ரு சாபத்தினால் மன அமைதி இல்லாத நிலை ஏற்படும்.
சரி, பாக்கிய குருவால் தெய்வப்பணி, அதாவது ஒன்பதாம் இடத்துல குரு இருந்தார் அப்படின்னா பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுன்னு அர்த்தம். அது நன்மை தரும் அமைப்பு. தாராளமான தனவரவு கிடைக்கும். நன்மை தரக்கூடிய அமைப்பில் தாராளமான தனவரவு கிடைக்கும். பூர்வீகத்தால் அனுகூலம் கிடைக்கும். தந்தைக்கு நீண்ட ஆயுள் இருக்கும். பொதுப்பணியில் ஆர்வமாக இருப்பாங்க. பெரியோர்களின் ஆசி கிடைக்கும். சரிங்களா? பத்தில் குரு உயர் பதவி யோகம் கிடைக்கும். ஆனால் கிரக சேர்க்கைன்னு மறந்துடாதீங்க. உயர் பதவி யோகம் கிடைக்கும். தொழில் ஸ்தானமான பத்தாம் வீட்டில் குரு இருந்தால் உயர் பதவி யோகம் தேடி வரும். நேர்மையானவர்களாக இருப்பாங்க. பொதுக்காரங்கள் ஈடுபடுவாங்க. தனித்து இருந்தால் தடைகள் பல ஏற்படும். பதவிகள் பறிபோகும். வேலை வாய்ப்புகளிலிருந்து ரொம்ப கஷ்டங்கள் ஏற்பட செய்யும். சரிங்களா? சரி, குரு கிரக சேர்க்கை பெற்று பலம் இழக்காமல் இருப்பது எப்பயுமே நல்லது. புகழ், கௌரவம், திடீர் அதிர்ஷ்டம். பதினொன்றாம் இடத்துல குரு இருக்கார் அப்படின்னா லாபஸ்தானமான பதினொன்றாம் வீட்டில் குரு இருந்தால் தாராளமான தனவரவு கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் மூலம் வசதி வாய்ப்பு கிடைக்கும். சமூகத்தில் புகழ், கௌரவம் கிடைக்கும். குழந்தைகள் மூலம் அனுகூலம் கிடைக்கும். சிறந்த குடும்ப வாழ்க்கை அமையும். திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். அதே தனித்திருந்தாருன்னா கஷ்டம் உண்டாகும். பனிரெண்டில் குரு நிம்மதியான உறக்கம் இருக்கும். ரொம்ப அயன சயன போனஸ்தானம் சொல்லிட்டு நிம்மதியாக தூங்கலாம். அந்த அயனசயன ஸ்தானத்தில் பன்னெண்டாம் வீடான விரயஸ்தானத்தில் குரு இருந்தால் வீண் செலவுகள் ஏற்படும். குரு உங்கள் ராசிக்கு ஆறு அல்லது எட்டாம் அதிபதியாக இருந்தால் நல்ல பலன்களை தருவார். உங்கள் ராசிக்கு ஆறு எட்டாம் அதிபதியாக இருந்து அவர் பன்னெண்டாம் வீட்டில் இருந்தார்னா நல்ல பலன்களை தருவார். பன்னிரெண்டாம் வீட்டில் குரு அமர்ந்து சுபரான புதன் சுக்கிரன் பார்வை பெற்றால் நிம்மதியான இல்லற வாழ்க்கை அமையும். சுப செலவுகள் அமையும். கண் பார்வை பிரச்சனைகள் தீரும். இப்படி பன்னிரெண்டு இடத்துலையும் குரு இருக்கிறதுக்கான ஒரு சிறு குறிப்பு உங்களுக்கு இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த அமைப்பு அப்படிங்கிறது ஒவ்வொரு ஜாதகத்திலும் அவங்க பிறந்த அமைப்பை பொறுத்து மாறும், லக்னத்தை பொறுத்து மாறும். இது ஒரு பொதுவான பலன். சரிங்களா? இதில் நன்மையான அமைப்புகளை நீங்கள் முதல்ல எடுத்துக்கங்க. தீமையான அமைப்பை பற்றி கவலைப்படாமல் இறைவன்ட்ட விட்டுட்டு உங்கள் வேலையை செய்யுங்க. பொதுவாக குரு தனித்திருந்தாலே இறைவனை அதிகமாக வணங்குவது என்பதை மேம்படுத்த தன்மையாக கொண்டுக்கணும். ஏன்னா அது ஒன்று தான் நமக்கு வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கும். குரு தனித்திருந்தால் எப்போதுமே ஆபத்து தான். சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்வதும். உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், அதை தொடர்பு கொண்டு ஜாதக கட்டணம் கட்டி தெரிஞ்சுக்கலாம். வாழ்க வளத்துடன்.